குமரன் மலேசியா போகிறேன்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே கங்கா அப்படியே டென்ஷன் ஆகுறாங்க. போயிட்டு ட்ரெஸ் எல்லாமே எடுத்து வைக்கிறாரு. இன்னைக்கு தான் கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதை கேட்டோன்னே வீட்டில் இருக்க எல்லாருமே சேர்ந்து ரொம்ப வருத்தப்படுறாங்க. நீங்கள் போய் தான் ஆகணுமா தம்பி அப்படின்னு சாரதா கேட்குறாங்க. ஆமாம் அத்தை, நான் போய் தான் ஆகணும், எங்களுக்கு பணம் வேணும், அதுக்காக நான் போய் தான் ஆகணும், இந்த சான்ஸை நான் மிஸ் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியே உள்ளே போகிறாரு. போயிட்டு ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வைக்கிறாரு. கங்கா ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க, பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க. குமரன் கிட்ட போய் சொல்கிறாரு, இங்கே பாரு கங்கா, நீ வருத்தப்படாத, நீ என்கிட்ட ஃபோனில் பேசு, வீடியோ கால் பேசு, இப்போ எல்லாமே இருக்குது தெரியுமா, டெய்லி நம்ம பேசிக்கலாம், ஒரு 3 மாதம் தானே, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ, நான் கண்டிப்பாக சீக்கிரமாக வந்துடுவேன் அப்படின்னு சொல்கிறாரு. என்னதான் இருந்தாலும் நீங்கள் பணத்துக்காக நீங்கள் அவ்வளோ தூரம் போக வேண்டாம், நான் உங்ககிட்ட எதுவுமே கேட்க மாட்டேன், நீங்கள் மட்டும் எனக்கு போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே ஒரு மாதிரி கோவமாக வருது குமரனுக்கு. நான் சொல்கிறத கேளு கங்கா, தயவு செய்து புரிஞ்சுக்கோ, நான் என்ன சொல்கிறேன்றதை கேளு கங்கா அப்படின்னு சொல்கிறாரு. சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே கிளம்புறாரு. கங்கா ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. அப்போது விஜய் காவேரி ரெண்டு பேருமே சொல்கிறாங்க, நாங்களும் வரோம், வந்து நாங்கள் கொஞ்சம் தூரம் வரோம் அப்படின்னு சொல்லிட்டு. சரி வாங்க, இதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்கிறாரு. போயிட்டு வரேன் அத்தை, எல்லாருக்கிட்டையுமே போயிட்டு வரேன்னு சொல்கிறாரு. அப்படியே கங்கா கிட்ட வந்து அப்படியே ஹக் பண்ணிக்கிறாரு. வரேன் கங்கா, நீ வருத்தப்படாத, நான் உனக்கு ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போகிறாரு. போகும்போது ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறாரு. ஐயோ கங்கா விட்டு போகிறோமே, ஆனால் பணம்ன்றது ரொம்ப முக்கியம் தானே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டே போகிறாரு. அங்கே நிவின், யமுனா எல்லாருமே இருக்காங்க. பார்த்து போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு யமுனாவும் சொல்கிறாங்க. சரி கங்கா போயிட்டு வரேன் யமுனா, எல்லாருக்கிட்டையுமே சொல்கிறாரு. சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே கிளம்புறாரு. நிவின் சொல்கிறாரு, நானும் கூட வரேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நிவின், காவேரி, விஜய் 3 பேருமே சேர்ந்து போகிறாங்க. குமரனை விட்டுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு. மாமா நீங்கள் போய் தான் ஆகணுமா, அக்கா ரொம்ப வருத்தப்படுவா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. பரவாயில்ல காவேரி, நான் இப்படி தான் ஃபோனில் பேசுகிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம் விடு, நீ ஃபீல் பண்ணாத அப்படின்னு சொல்கிறாரு. சரிங்க பார்த்து போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய், நிவின், காவேரி 3 பேருமே சேர்ந்து வழி அனுப்புகிறாங்க. போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து குமரன் அப்படியே போகிறாரு. ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. பாவம் அக்கா மாமா பிரிஞ்சு எப்படி இருக்க போகிறாங்கன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி சொல்கிறாங்க. அப்போ விஜய் சொல்கிறாரு, அவர் பணம் வேணுன்றதுக்காக தான் போகிறாரு, அவங்கள சந்தோஷமாக வச்சுக்கணும்னு அவர் நினைக்கிறார், வேறு எந்த காரணமும் இல்லை, சரி பார்த்துக்கலாம் விடு வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரியை கூட்டிகிட்டு விஜய் வராரு. நிவின் நான் அப்படியே வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே சொல்லிட்டு கிளம்புறாரு. காவேரி சொல்கிறாங்க அங்கேருந்து.